பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்கிறவங்க கிட்ட நம்ம போகிறதுங்கிறது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிரும். நம்ம அவங்கள கூப்பிட்றோம், ஒரு ஒரு கட்டத்தில் உட்கார வைக்கிறோம் அப்படின்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடையிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி தான் அவங்களோட ஆண்மக்கள் பிரித்து எடுக்கிறாங்க. அந்த உடம்புக்குள்ளே வேறு ஆன்மாக்களோ இல்லை புழு பூச்சி உயிரினங்களோ அதுக்குள்ளே அந்த ஆன்மாக்கள் போகாதபடி சேஃப்டி பண்ணி வச்சுட்டு கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காங்க. ஆனால் யாரும் ப்ரூவ் பண்ணலையே, எழுதியிருக்காங்க. பட் அது யார் அனுபவிச்சாங்க, இங்கே இருக்குது. இதை பற்றி நான் கான்செப்ட் யாரும் இன்னும் கொடுக்கல. ஆனால் நம்ம மூதாதையர்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பிறைசூடன் ஆன்மீக வைத்தியசாலையில ஆன்மீக வைத்தியர் நசீம் அம்மா இருக்காங்க. புதுக்கோட்டை நசீம் அம்மா இன்னைக்கு சென்னையில இருக்காங்க. அவங்கள தான் சந்திக்க வந்திருக்கோம். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ குடும்பத்துல ஒரு நபர் இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்கள அந்த ஆன்மாக்களை அந்த குடும்ப நபர்கள் கூட நீங்க பேச வைக்க முடியுமா?
கண்டிப்பாக பேசுவேன்.
அப்படியா?
சரிங்களா?
ஆ. இப்போ அதுக்கு ஏதாவது கால அவகாசம் இருக்கா? இந்த டைம்குள்ள இறந்து போயிருக்கவங்க இல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனவங்க கிட்ட நான் பேசணும் அப்படின்னு?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்கிறவங்க கிட்ட நம்ம போகிறதுங்கிறது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிரும். போகக்கூடாது. ஓகேங்க. ரீசண்டாக இறந்துருக்காங்க, மூணு மாதம் ஆகுது இல்லை ஒரு வருஷம் ஆகுதுன்னா நம்ம அவங்கள தொடர்பு கொள்வது நல்ல விஷயமா இருக்கும். ரொம்ப வருஷங்கள் கழித்து நம்ம பேசுகிறோன்னா எங்களுக்கு தான் ஆபத்து. சரிங்களா? அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆன்மாக்கள் வந்து ஒரே மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நம்மளால சொல்லவே முடியாது. யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஓகே, நம்ம அவங்கள கூப்பிட்றோம், ஒரு ஒரு கட்டத்தில் உட்கார வைக்கிறோம் அப்படின்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். உட்கார வைக்க முடியாது. யாரை வேணாலும் அடிக்கலாம். ஓகே, அதை அடித்தா எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அவங்க எத்தனை ஒரு மாதம் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம் எந்திரிக்க, அந்தளவுக்கு டஃப்பாக இருக்கும். அதனால் ஆன்மாவை அழைக்கிறதுங்கிறது ஈஸியான மெத்தட் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
அம்மா, இப்போ ஒரு பத்து வருஷம் முன்னாடி இறந்து போன ஒரு நபர் அவங்க கிட்ட பேசணும்னு அந்த குடும்பம் வராங்கன்னா அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஆன்மாக்கள் வந்து ஒரு பக்கம் ஒருத்தங்க இறக்குறாங்கன்னா இன்னொரு பக்கம் ஒரு ஒரு இறப்பு நடக்குதுன்னா ஒரு பிறப்பும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இறந்தவங்க வந்து மறுபிறவி எடுத்துருவாங்கன்னுலாம் சொல்லப்படுது இல்லையா? இதெல்லாம் உண்மைதானா இல்லை எப்படிமா இதை எப்படி கனெக்ட் பண்றீங்க?
உலகத்தில் எத்தனை உயிரினங்கள் இருக்குது, நம்மளால் கனெக்ட் பண்ண முடியுமா?
இல்ல உயிரினங்களை கணக்கு
இல்லை, நான் சொல்கிறேன், உயிரினங்கள் கனெக்ட் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? இப்போ பட்டாம்பூச்சி எப்படி மாறுது?
புழுவுல இருந்து மாறுது.
புழு, கம்பளி புழு அது. ஓகே, அந்த கம்பளி புழுவோட உரு மாறினதோடனே அது அழகான ரெக்கையோட பட்டாம்பூச்சி நம்ம பார்க்குறதுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குது. கம்பளி புழு தொட முடியாது, பட்டாம்பூச்சி தொட முடியும். புரியுதுங்களா? அதே மாதிரி மனிதனோட பிறப்புங்கிறது வந்து ஜென்ம ஜென்மாந்திரமாக வர்றது கிடையாது. ஓகே, மனித பிறவி கடைசி ஜென்மம்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும், நாங்கள் ரிசர்ச் பண்ண வரைக்கும் மனித பிறவி வந்து கடைசியான பிறவி, அவனுக்கு திருப்பி பிறவி கிடையாது. அதுக்காக என்ன செய்யறியோ இப்போவே நேர்மையாக இருந்துட்டு போவாங்கிறது தான் எங்களோட கான்செப்ட்.
ஓகேம்மா. ஆனா இப்ப நிறைய இடங்கள்ல சொல்றாங்கல்ல,
புரியுதுங்களா? வேற வேற ஆயா பிறந்திருக்கலாம், நாயாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம், குருவியாக இருக்கலாம், இல்லை ஒரு புழுவாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம். புரியுதுங்களா? அத்தனை ஜென்மம் எடுத்துட்டு எப்படா நீ பிறக்கிறது? புரியுதா இல்லையா நான் சொல்கிறது? அப்போ அத்தனை பிறவி எடுத்துட்டு தான் நான் பிறந்திருக்கேன். மனித பிறவி கடைசிங்கிறாங்க. இறைவன் பொறுத்த வரைக்கும் மனிதனை வந்து இறைவன் ரொம்ப விரும்புகிறான். ஓகே, மனிதன் வந்து எப்படி நேசிக்கிறார் இறைவனா, தன்னோட குழந்தை அது வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப நெருக்கமானவனா நம்மளை பார்க்குறாங்க. அப்போது அந்த மனித பிறவி தான் கடைசி பிறவி அப்படிங்கிறாங்கன்னா, அப்போ எப்படி திருப்பி நம்ம இறந்து திருப்பி திருப்பி பிறந்தாக்கா என்ன பிரயோஜனம்? அப்போ ஞாபகங்கள் இருக்கும்ல, இன்னும் அழிவு தான் அதிகமாகவே த அதிகமாகவுமே தவிர்த்து அது உண்மை கிடையாது. சரிங்களா? நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறவங்க பார்த்தாக்கா இந்த போன ஜென்மத்தில் அவன் என்ன பண்ணணும், இந்த ஜென்மத்தில் எல்லாம் சொல்லுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கான்செப்ட் இருக்குது. என்ன கான்செப்ட்னா, அவன் ஏதோ ஒரு குறிப்பீடுகள் விட்டு போயிருக்கலாம், அவன் ஏதோ திருப்பி சாதிக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்க, இல்லைன்னா அவன் மாந்திரீகமாக இறக்கப்பட்டிருக்கலாம். இது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்னா கூடு விட்டு கூடு பாயிருது அப்படின்னு. ஓகேவா? அப்போ அந்த கூடு பாயிறதுக்கு வேற கூடு தேவை எனக்கு. இந்த உடல் இருக்குது, இந்த உடல்லேருந்து வேற உடம்புக்கு தாவணும்னா அந்த உடம்பு எம்டியாக இருக்கணும்.
ஓகே, அந்த மாதிரி தான் வந்த நபர்களா இருப்பாங்க.
அந்த மாதிரி பாஞ்சிருக்காங்க. கூடு விட்டு கூடு பாயிற வித்தைன்னு சொல்லுவாங்க. அது அவங்க வேணால் அப்படி மாறி பேசியிருக்கலாமே தவிர்த்து மறுபிறவிங்கிறது கிடையாது.
சிறப்புமா. ஸோ ரொம்ப தெளிவான நிறைய விஷயம்.
ஓகே, இல்லை இதான் உண்மை. இது என்னன்னா சித்தர்களே வந்து விரிவுபடுத்திருக்காங்க. என்னன்னா அவங்களோட உடம்பை வந்து சேஃப்டி பண்ணி வச்சுட்டு, பதம் பண்ணி வச்சுட்டு, அந்த உடம்புக்குள்ளே வேற ஆன்மாக்களோ இல்லை புழு பூச்சி உயிரினங்களோ அதுக்குள்ளே அந்த ஆன்மாக்கள் போகாதபடி சேஃப்டி பண்ணி வச்சுட்டு கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காங்க. பாஞ்சிட்டு பல நாட்கள் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. திருப்பி அதுக்குள்ளே வந்துடணும் அவங்க.
அதெல்லாம் நம்ம புத்தகங்கள்லையும் படி
ஓகே. இப்போது நம்மளுக்கு என்னென்னா இறந்தவங்கள ச இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே தூக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தூக்க சொல்லுவாங்க? அது ஸ்மெல் வந்துடும். ஓகே. அந்த துடிப்பு இல்லைனாக்கா நம்ம உடம்புல வந்து துவாரங்கள் ஓப்பன் ஆகி பாக்டீரியா வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதை தூக்கணும்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு விஷயம் என்ன நம்ம சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ஆன்மா திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து எங்கேயும் இடம் கிடைக்கலன்னா திருப்பி அதோட உடம்புக்கே அது வந்துடும்.
அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்போ போன உயிர் வந்துருச்சுன்னு எல்லாம் சந்தோஷமா ஏத்துக்கலாமே.
அதுக்கா ஆ இப்போது இதுக்கே நீங்கள் நல்லா கொஷின் பண்ணீங்க. ஒருத்தன் வந்து என்னென்னா, நான் வேறு வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன் இந்த கான்செப்ட், ஆனாலும் சொல்கிறேன். ஒருத்தன் வந்து ஒரு கவர்மெண்ட்டான ரிசர்ச் சென்டர் அது. ஓகே. அந்த ரிசர்ச் சென்டரில் கைதிகள், ஓகே, தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதி. இவனை என்ன பண்ணுறாங்கன்னா, ஜ கோர்ட்டில் போயிட்டு இவனை வந்து நோகாமல் சாகடிக்கிறோம். நாங்கள் ஒரு விஷ மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம், நீங்கள் தூக்கில் போட்டால் நொந்துருவான், சரியா, வலிக்கும். ஆனால் இந்த மருந்தோட தாக்கம் என்ன ஆகும்னா வலி இல்லாமல் சாகடிக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு எல்லாரையும் நம்ப வைக்கிறாங்க. நம்ப வச்சுட்டு அவனுக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நாற்பத்தோரு நாளில் சாக போகிற, உனக்கு எவ்வளோ சந்தோஷமாக வேணால் வாழ்ந்துக்க, சரியா, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லை. அவனுக்கு வந்து அன்றைக்கி நைட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் உனக்கு ஒரு ஊசி போட போகிறேன், ஓகே, விஷ ஊசி. ஆனால் நீ மைண்டில் என்ன நினச்சிக்கணுன்னா, உனக்கே தேவையான ஒரு அழகான ஒரு உலகம், புரியுதா, நீ வாழ்கிறதுக்கு தகுதியான உலகம். அது எப்படி இருக்கும்? நிறைய பூக்கள் நிறைஞ்சதா, மனமுள்ளதா, அங்கே எல்லாமே உனக்கேற்ற மாதிரி கிடைக்கும், அங்கே மாதிரி கற்பனை பண்ணி தூங்குப்பா அப்படி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போது அந் அங்கே அந்த இடத்துல ரிசர்ச் ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, தண்ணி, வெறும் தண்ணி இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மைண்ட் என்ன பண்ணுது, அந்த உடலை விட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பிக்குது. எங்கே ட்ராவல் பண்ணுது? அது ட்ராவல் பண்ணும்போதே ஒரு அதுக்கு பிடிச்சமான ஒரு இடம், எப்படியான இடம், சொர்க்கம் மாதிரி இருக்குது. அந்த சொர்க்கமான இடம் எப்படி, நிறைய பூக்கள், கலர் கலரான பூக்கள், நல்ல மனமான வாசனை, ஓகே, என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அந்த ஆன்மா எப்படி திருப்பி வரும்? அதுக்கு வர விருப்பம் இல்லை, வரல.
ம், ம்.
அவ்வளோ ஈஸியாக அது உடல் விட்டு போயிருச்சு.
ம்.
புரியுதா? இப்படி தான் நம்ம ஆன்மாக்கள் வாழ்ந்துட்டுருக்கு. ஈஸியாக பிரிஞ்சிருச்சு.
ம், ம்.
சித்தர்களும் இப்படி தான் பிரிஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடையிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி தான் அவங்களோட ஆன்மாக்கள் பிரித்து எடுக்கிறாங்க உடலை விட்டு. வலி இல்லாமல் அவங்க இயர் இறைவனை சந்திக்க போகிறாங்கிற சந்தோஷம்.
அவங்களுக்கு அது இப்ப சொர்க்கத்துக்கு போறது நரகத்துக்கு போறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதோட வேறுபாடு.
புரியுதுங்களா? ஆமாம். இது கற்பனையில் நம்ம எங்கே போக போகிறோங்கிறத டிசைட் பண்ணிடுறோம்ல. சொர்க்கமா நரகமா இல்லை இங்கேயே இருக்க போகிறோமா?
புரியுதா?
நம்ம டிசைட் பண்றதுங்கிறத தாண்டி இப்போ நிறைய சொல்றாங்களே, நீ நல்லது பண்ணினா சொர்க்கத்துக்கு போவ, நம்ம கேள்விப்படுறது. ஏன்னா இறந்து போனது யாருக்கும் தெரியாதுல்ல.
அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. பட் யார் போயிருக்காங்க இது வரைக்கும்? அந்த மாதிரி எதனா ஒன்று நம்மளுக்கு ப்ரூவ் கிடச்சிருக்கா?
அதான் உங்ககிட்ட கேக்குறோம், நீங்க அந்த மாதிரி பார்த்திருக்கீங்களான்னு.
கிடைக்கலையே, கிடைக்கலையே. அந்த மாதிரி ப்ரூவ் எதுவுமே கிடைக்கல.
கிடைக்கல. சொர்க்கத்துக்கு போனவங்க நரகத்துக்கு போனவங்க எதுவும் கிடைக்கல.
நரகத்துக்கு போ பாதாள உலகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது கிரந்தங்கள்லையும் குறிப்பிட்டப்பட்டிருக்கு. ஓகே, குரான்ல இருக்குது, பகவத்கீதையில் இருக்குது, பைபிளில் இருக்குது. ஓகேவா? ஆனால் யாரும் ப்ரூவ் பண்ணலையே, எழுதியிருக்காங்க. பட் அது யார் அனுபவிச்சாங்க? இங்கே இருக்குது. இதை பற்றி நான் கான்செப்ட் யாரும் இன்னும் கொடுக்கல. ஆனால் நம்ம மூதாதையர்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதை நம்பிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஓகே, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஸோ நிறைவா வந்து நம்பிக்கை தான் வாழ்க்கை. எதை நீங்க நம்புறீங்களோ அதுபடி வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.